மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தொடர்ந்து பேசி வருகிறேன். சோழி பிரசன்னம். இந்த சோழி பிரசன்னம் என்பது ஒரு அற்புதமான கலை. விதி வசத்தால தான் நல்ல குரு அமைவார். அந்த விதி வசத்தால் தான் ஒரு நல்ல மந்திர தீட்சை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சோழி பிரசன்னம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும். அதே நேரம் மாயன் மயனை தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். குறிப்பா 3 கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் இந்த சூரியனுடைய பயிற்சி. அற்புதங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில. அந்த நாள் தான் சூரியனை சிவசூரியன் என்று சொல்வார்கள். சூரியனை மையமாக வைத்து தானே மற்ற கிரகங்கள் இயங்குகின்றன. அற்புதமான ஒரு சொல்வதை கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டு பாருங்க. ஒவ்வொரு மாதமும் நான் சூரிய பயிற்சி மாயன் மயில மட்டும் சொல்லிட்டு வரேன். காரணம், சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன். மனித வாழ்வுல 3 பலம் தேவை. தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். இந்த 3 பலமும் ஒரு காலகட்டத்தில் முன்னுக்கு பின் குறையும் ஏறும். ஆனா இந்த 3 பலத்தையும் சேர்த்து தரக்கூடிய ஒரே ஒரு பலம் தான் பித்துர், முன்னோர்கள். முன்னோர்களுடைய புண்ணியம், யார் செய்த கர்மாவோ என்றெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? நம்முடைய முன்னோருடைய ஆசி தான் இந்த உடம்பு. நாம் சம்பாதிச்சது அத்தனை அவருடைய ஆசையை பெறணும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தருணம் தான் இப்ப நான் பேசிட்டு இருக்க போது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதனாலதான் இந்த மாதத்தையே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க. சொந்த ராசிக்கு வர்றார் சூரியன். எப்போ? ஒரு வருடம் கழிச்சு. இனி அடுத்த வருடம் தான், குறுகிய காலம்தான். என்று எப்படிப்பட்ட பலனை தரப்போகின்றார். அதே நேரத்தில் ஒரு சின்ன விஷயங்க, ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் அந்த சிம்மராசிக்கு வரும்போது அங்கே ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார். அவர் தான் கேது. சூரியனுக்கும் கேதுவுக்கும் பகை கிரகங்கள். ஞானகாரகனாக இருந்தாலும் கூட கேது சூரியனுக்கு பகை. ஆனாலும் சூரியன் பயப்பிள்ளைங்க, தைரியமாக வருகின்றார். எது வந்தால் தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முனையும் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ற பொழுது என்ன, உள்ளே வருகின்றார். குறுகிய காலம்தான் அந்த கிரகணம். சூரியனை பற்றினாலும் விலகி விடுகின்றதல்லவா? இதுவரை நீங்க பட்ட கஷ்டமா இருந்தாலும், துன்பமா இருந்தாலும், துயரமா இருந்தாலும், ஏமாற்றமாக இருந்தாலும் கூட அருமையான சந்தர்ப்பம் யாருக்கு? தனுசு ராசிக்கு. அருமையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படி இருக்குங்கிறத நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு கடத்திரகாரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பயிற்சியாகின்றார்கள். இந்த ரெண்டு பயிற்சியை சேர்த்து தான் இந்த ஆவணி மாத பலனாக சொல்ல போகின்றேன். சுக்கிரனுடைய பயிற்சி, சூரியனுடைய பயிற்சி, ஆவணி மாத பலன், மூன்று பலனும் சேர்த்து முத்தான பயிற்சியுடைய முழுமையான பலனைத்தான் இப்பொழுது நான் தரப்போகின்றேன். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் ஒண்ணாம் பாதம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சொன்ன அளவா இரண்டு பயிற்சி. அதே நேரத்தில் கேதுவை எதிர்கொள்கின்ற சூரியன். அந்த வகையில் பார்க்கும்போது எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த துன்பங்கள் வந்தாலும், எந்த துயரங்கள் வந்தாலும் மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு தருணம். நல்ல வேலைங்க, ஆனால் நிம்மதி இல்லை. நல்ல திருமண வாழ்வு, போராட்டமான ஒரு வாழ்வு, நல்ல பிள்ளைகள், அதில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, இத்தனையும் மாறுகின்ற அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். கடந்த கால கசப்புகளும் ஏமாற்றங்களும் மறந்து எதிர்காலத்தில் பயமில்லாத ஒரு வாழ்வு அளிப்பதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு. அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு சூரியன் வருகின்றார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானங்க எங்க யாரு வராங்க? பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது எவ்வளவு பெரிய இடங்க. அங்க யாரு வர்றாரு? சனி வர்றாரா, குரு வர்றாரா, இல்ல புதன் வர்றாரா, இல்ல செவ்வாய் வர்றாரா? இல்லைங்க. அத்தனையும் பேராலும் தர முடியாத ஒரு அற்புதம். பூர்வ புண்ணியத்துக்கே சொந்தக்காரன் யாருன்னா சூரியன் தான். யாரு? ஆத்மகாரகன், பிதுர்காரகன். அப்படிப்பட்ட சூரியன் அந்த 9ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருகின்றார். இதுவரை தனுசு ராசிக்காரர்கள் வேலையில, வாழ்க்கையில, இல்லறத்துல, தொழில எத்தனை போராட்டங்களை சந்தித்தாலும் ஒரு விடிவு காலம் பிறக்க போகின்றது. பொன் வைக்கின்ற இடத்துல ஒரு பூ வைக்கின்ற ஒரு அற்புதமான தருணம். ஏமாற்றம் நிறைந்த வாழ்வு, காலம் கடந்தும் திருமணமாகவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். கூட இருந்தவங்க குடி பறிச்சிட்டாங்க, என்னை எல்லாத்தையும் இடத்துக்கு நான் நடுத்தெருவில் நிற்கிறேங்க என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் நடுத்தெருவே நல்ல இடத்தை நோக்கி நகர்த்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். சிலரெல்லாம் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையிலான தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள். அந்த நிலை மாறி பிரிந்தவர் ஒன்று சேர்கிற அற்புதமான ஒரு இடம் யாரு? 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்துல யாரு வரா? சூரியன் வர. அதே நேரத்தில் தந்தை மற்றும் அவர் சம்பந்தமான இந்த வந்த பிரச்சனைகள், அது சம்பந்தமான இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், சகோதர சகோதரிகள் பற்றி இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறுகின்ற அற்புதமான ஒரு தருணமும் இந்த சூரியன் பயிற்சி, இந்த சிம்ம சூரியனாக இருக்கின்ற களம்.
இந்த ஆவணி மாதம். குறிப்பாக எப்பொழுதோ செய்த முதலீடுகள், எப்பொழுதோ செய்த பூர்வ புண்ணியங்கள், எப்பொழுதோ செய்த ஒரு மாற்றங்கள் அற்புதம். வாங்கணுங்க, இந்த ஒரு வீடு வாங்கணுங்க, இந்த வீடு விற்றா தானே என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியும், இந்த இடம் மாறினதானே நான் நிம்மதி அடைய முடியும் என்றெல்லாம் கலங்கியவர்களெல்லாம் ஒரு நிம்மதி. மண், பெண், பொருள் இந்த மூன்றாலும் முழுமையான நற்பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி. இந்த ஆவணி மாதம் வருகின்ற இந்த சிம்ம சூரிய பயிற்சி குறிப்பாக களத்திரக்காரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் துணை இருக்கின்றார். இதுவரைக்கும் அந்யூனியன் சொல்வாங்க. எல்லாரும் அந்யூனியனா கணவன் மனைவி தானே? இல்லைங்க. பிள்ளைகள், பெற்றோர்கள், நண்பர்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில், தொழிலாளி முதலாளிக்கு மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்த அருமையான மாதம். அதே நேரத்தில் மூன்று பலமும் இருந்தாலும் கூட ஒரு பலம் வேணும். நிறைய பொருள் இருந்தாலும் கட்டி வைக்கணும்ல, அதை இணைக்க வைக்கணும்ல, அதுதான் பித்ருக்களுடைய ஆசை. அந்த பித்ருக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் அற்புதமான 9ஆம் இடத்துக்கு வருகின்றார். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மனுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயோ பாலோ தேனோ பன்னீரோ இல்லை நீங்களே எடுத்துட்டு போகலாம். கொண்டு போய் உங்க கையினாலேயே அபிஷேகம் செய்வது 1000 சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்த முழுமையான பலனை பெறக்கூடிய அற்புதமான தருணம். சூரியன் எப்போ சந்தோஷப்படுவாருங்க? சிவ வழிபாட்டில் சிவனை நினைக்கின்ற சிவன் அபிஷேக பிரியன். ஒரு முறை சென்று நின்று வழிபட்டு பாருங்கள். அற்புதமான முழுமையான பலனை பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரியனுடைய பயிற்சி, இந்த ஆவணி மாதம், இந்த சிம்ம மாதம்.